மட்டக்களப்பு தரவை பகுதியில் மாவீரர் துயிலும் இல்லத்தை துப்புரவு செய்யும் பணிகள் இன்று முன்னெடுக்கப்பட்டன.
மட்டக்களப்பு கிரான் பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட தரவை பகுதியில் மாவீரர் துயிலும் இல்லத்தின் சிரமதான பணிகள் இன்று காலை முன்னெடுக்கப்பட்டன. இந்த சிரமதான பணியை தரவை பகுதியின் கிராம அபிவிருத்தி சங்கம், ஜனநாயக போராளிகள் கட்சியின் உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து மேற்கொண்டனர்.
இந்த மாவீரர் துயிலும் இல்லம் நினைவு கொள்ளும் நிகழ்வுகள் வடக்கிலே மிகவும் சிறப்பாக செய்கின்றார்கள். ஆனால் வடக்கிலே பல அரசியல்வாதிகள் முன்னின்று செய்திருந்ததை நாங்கள், மக்கள் பிரதிநிதிகள் முன்னின்று செய்ததை நாங்கள் அவதானித்திருந்தோம். ஆனால் கிழக்கிலே எந்த ஒரு மக்கள் பிரதிநிதியும் இதை செய்ய வேணும் என்று சொல்லி எவரும் முன்வரவில்லை. அவர்கள் அவர்களுடைய அலுவலகங்களுக்கு உள்ளே குத்து விளக்கேற்றி நினைவஞ்சலி செலுத்துகின்றார்கள். ஆனால் இன்று இப்பொழுது நாங்கள் வெளிப்படையாக இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தில் இருந்து அனுமதி பெற்று இந்த துயிலும் இல்லத்தை துப்புரவு செய்கின்றோம். இனி இங்குள்ள மக்கள் அனைவரும் எந்தவித அச்சமும் இன்றி நினைவு கொள்வதற்கு தயாராகுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.